அனைவருக்கும் வணக்கம். இந்த குரு பயிற்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். மறக்காம முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்களை கொண்டு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் பாக்கியஸ்தான குருவாக ஒன்பதாவது வீட்டில் வந்து அமரப்போகிறார். இந்த குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து பயணம் செய்வது யோகத்தை தரக்கூடியதாக தான் இருக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் முதல் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து அமரப்போகும் குரு பகவான் பாக்கியங்களை அள்ளித்தரப்போகிறார். பாக்கியஸ்தான குருவினால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். குருவின் பார்வையால் செய்யும் தொழிலில் முன்னேற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை புகழ் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதோடு மட்டுமல்லாமல் ராசிக்கு மூன்று ஐந்தாம் வீடுகளின் மீது விழுகிறது. தைரியம், தன்னம்பிக்கை கூடும். இளைய சகோதரர்களின் உதவி கிடைக்கும். குழந்தைகளினால் நன்மைகளும் பூர்வீக புண்ணிய சொத்துக்களில் வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். குரோதி ஆண்டின் சந்தோஷங்கள் நிறைந்த குரு பயிற்சியாக அமரப்போகிறது. உங்களுக்கு குபேர யோகம் தேடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். ஆறாம் வீடான ருண ரேக சத்ருஸ்தானத்துல சனி பகவான் பயணம் செய்வதால ஆண்டு முழுவதும் உங்களுக்கு குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை என என்ன கஷ்டங்கள் இருந்தாலுமே அதை தீர்த்து வைப்பார். உங்களுக்கு இனி எல்லாமே நல்லது என்பது போல சனி பகவான் நல்லதை தரப்போகிறார். எதிரிகள் உங்களுக்கு விட்டு விலகப் போகிறார்கள். கடன் தொல்லைகள் தீரப்போகிறது. கை நிறைய சம்பளத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களின் வருமானம் இரட்டிப்பாகும். கடன்களை அடைக்கப்படுவதற்கான நேரம் வந்துவிட்டது. சொந்த தொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். ஆண்டின் இறுதியில் சனி பகவான் ஏழாம் வீட்டுல இடப்பெயர்ச்சி அறிவதாடு கவலை வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கண்டக சனி என்றாலும் ராகுவுடன் சேரும் சனி உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. குரோதி ஆண்டு முழுவதுமே சனி உங்கள் ராசிக்கு ஏழாம் வீடான கலஸ்திரஸ்தானத்துல பயணம் செய்வார். கேது உங்கள் ராசியில ஆண்டு முழுவதும் பயணம் செய்வார். உங்கள் ராசியில் உள்ள கேதுவின் மீது குரு பகவான் பொன்னான பார்வை கிடைப்பதால் கோடீஸ்வர யோகம் தேடி வரும்.
கலசர கூட்டு தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் கிடைக்க போகிறது. கடன் வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு கூட்டு தொழில் உதவி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் நீங்கி ஒன்று சேரலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். சண்டை சச்சரவு ஏற்பட்டு கோர்ட்டு விவகாரத்து என்று ஏற்பட்டவர்களுக்கு இனி இதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆண்டு முழுவதும் கன்னிராசியில கேது பயணம் செய்வதால் கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து தரக்கூடியதாக இருக்கு. கேதுவுக்கு குரு பார்வை கிடைப்பதினால் கஷ்ட நஷ்டங்கள்ல விடிவு விமோசனம் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் நல்ல வேலை கிடைக்கும். பிள்ளைகளின் உயர்கல்விக்காக கடன் வாங்குவீங்க. ராகு கேது பயிற்சியால் மாற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி குரோதி வருடம் மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக தான் அமையப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் உங்களுக்கு வாக்கு வன்மையில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களின் ஆன்மீக சிந்தனைகள் மெருகேறும். புதிய ஆலயங்களை தேடி சென்று வருவீங்க. குடும்பத்தின் வளர்ச்சியில உங்கள் பங்களிப்பு பெருகக்கூடியதாக இருக்கு. உற்றார் உறவினர்களின் நண்பர்கள் அனுசரித்து நடந்து செல்வார்கள். அதே நேரமும் எவரிடமும் அனாவசியமாக பேச்சு வேண்டாம். மற்றவர்களின் பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்ப உங்களின் செயல்பாடுகளை வகுத்து கொள்ளுங்கள். புது புது ஆராய்ச்சியாளர்களில் ஈடுபடுவீங்க. திடீரென தொலைதூர பயணம் மேற்கொள்ளும் நிலைமை உருவாகும். உடல் ஆரோக்கியத்துல எந்த குறைபாடும் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலமாக அமைய போகிறது. செய்தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். போட்டியாளர்கள் பின்வாங்குவாங்க. அரசு வகையில சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயணங்களும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களின் குறைகளை கண்டறிந்து நீங்க அவர்களுடைய குறைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. குடும்பத்தாரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. போட்டியாளர்கள் உங்களை மிகப்பெரிய ஒரு சாதனையாளர்களாக ஏமாற்றக்கூடாது. உங்களின் நெடுநாள் ஆசை ஒன்று நிறைவேறக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களின் தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுரைகளை வழங்குவீங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீங்க. வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான பாக்கியமாக இருக்கு. உத்தியோகர்கள் இருந்த குரு பெயர்ச்சியின் காரணத்தால் ஓரளவுக்கு முன்னேற்றம் காண்பாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவுவாங்க.
அதே நேரம் வேலைப்படு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எனவே பொறுப்புடன் நிதானத்துடன் நடந்து கொள்ளுங்கள். அலுவலக ரீதியான பயணங்கள் செய்ய நேரிடலாம். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடு செய்யாமல் வியாபாரத்தை பெருக்குவீங்க. போட்டிகளை சாதுரியமாக கையாண்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள். கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிப்பீங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் தொழில் வியாபாரத்தில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கு. விற்பனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் வசூலாகும் வேகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்வீங்க. பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்துல நிம்மதி ஏற்படக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய நாடி வருபவர்கள் கூடிய தேவையான உதவிகளையும் நீங்க செய்வீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகா. அஸ்த நட்சத்திர பிறந்தவர்களுக்கு இந்த பயிற்சியால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடி வரும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சக வியாபாரிகளுடன் ஒத்துப்போவீங்க. பெரிய கடன்கள்ல இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும். கடின உழைப்பு, புத்தி சாதுர்ணியம், பதவி உயர்வு போன்றவற்றிற்கு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாகும் வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சமயோகித புத்தி கூர்மையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க கவனத்துடன் செய்ய வேண்டியதும் நன்மை தரக்கூடியதாக இருக்கு. எந்த வேலையும் மிக பொறுமையாகவும் பொறுப்புடனும் செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது. எல்லா காரியங்களிலும் அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு மிகப்பெரிய பாவங்களை போக்கும். சிக்கலான பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக சர்க்கரை பொங்கல் செய்து புதன்கிழமைகள்ல ஏதேனும் ஒரு ஆலயத்திற்கு நிவேதமாக வைப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரக்கூடியதாக தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.